பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா?
Praise the Lord.
எப்போதும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் விதமாய் சொல்கிறது. ஐயா, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று என்னையா சொல்லுது?
நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள் என்று.
நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று சொல்லுது. கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று சொல்லுது. அப்போ கர்த்தரோடு கூட நாம் இருக்கும்போது நம்ம எப்போதும் மகிழ்ந்து எப்போதும் ஒரு சந்தோஷத்தோடு கூட நம்ம வாழ முடியும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்தில் இருக்கிறோம். அச்சரப்பாக்கம் இல்லையா?
Acharapakkam
அச்சரப்பாக்கத்தில் நாங்கள் இன்னைக்கு ஊழியர்களாய், சர்ச்சி நேம் என்ன?
ஐயா ஐயா சர்ச் சர்ச்
Pentecostal prayer house.
Pentecostal prayer house, அச்சரப்பாக்கத்தில் இருக்கிறோம்.
Prayer house.
நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே பாருங்கள், முயல் குட்டிகள்லாம் இங்கே இருக்குது. நான் கையில் முயல் குட்டி தூக்கி வச்சுருக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா லவ் பேர்ட்ஸு, நிறைய முயல் குட்டிகள்ஸ்லாம் இருக்குது. அந்த ஓடுது பாருங்கள். இங்கே காமிங்கம்மா முயல் குட்டி பாருங்கள். அந்த முயல் குட்டியை தூக்கி வச்சிருக்கிறேன். இந்த முயல் குட்டி நல்ல எல்லா முயல்களோட சேர்ந்து நல்லா அந்த கோசுடைய இலைகளை சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்குது. ஆமாம், அதுங்க வந்து நல்ல ஒரு ஒரு ஒன்னஸா ஒருமனப்பட்டு நல்லா எல்லாமே நல்ல சந்தோஷமா இருக்குது. அதே போல் நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எப்போதுமே மகிழ்ந்து நீங்கள் எப்போதுமே களி கூர்ந்து இருப்பீங்க.
சந்தோஷம்.
அதனால இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்குள்ள எப்போதுமே சந்தோஷமா இருங்க. நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கும்போது உலக பிரகாரமா நம்ம இருந்தா அந்த சந்தோஷம் நமக்கு நிரந்தரமா இருக்காது.
ஆமென்.
அதனால கர்த்தரோடு கூட நீங்க அனுதினமும் இருக்கும்போது நீங்க மகிழ்ந்து எப்போதுமே மகிழ்ந்து களி கூறுவீங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான கசப்போ துக்கங்களோ வேதனைகளோ உங்க இருதயத்துக்குள்ள வராது. நீங்க கர்த்தரோடு கூட இருக்கும்போது நீங்க எப்போதுமே நீங்க மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாய், மற்றவர்கள் உங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு இவருக்குள்ள என்ன இருக்குது, இவர் எப்போதுமே ஒரு சந்தோஷமா மகிழ்ந்து இருக்கிறாரே, இவர் எப்போதுமே மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு சீக்கிரட் என்ன அப்படின்னு நீங்க சொல்லும்போது, நான் கர்த்தரோடு கூட நான் எப்போது இருக்கிறேன் நீங்க சொல்லும்போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவருடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
Praise the Lord.